அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். my v three M D வந்து இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு. அவர் வந்து பெயில் வந்து ரெண்டு தடவை அப்ளை பண்ணி வெளியே வர முடியல. இப்போ மூணாவது பெயில் அப்ளை பண்ணுறதுக்கான அத்தனை முயற்சிகளும் குடும்பத்தில் உள்ளவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிட்டு இருக்காங்க. அவருடைய குடும்ப வக்கீல் வந்து ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து எப்போ வந்து நிகழும், இது வெளியே வந்தாங்கன்னா உடனே மக்களுக்கு பணம் கிடைச்சிருமா? பல கோணங்களில் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்கிட்ட நான் கேட்ட அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அன்பர்களே, சொந்தங்களே, இன்வெஸ்டர்களே, இப்போ my V three அப்படிங்கக்கூடிய ஒரு விளம்பர நிறுவனம் மூலமாக மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமானவர் தான் சக்தி ஆனந்தன் அவர்கள். அதோட ஃபவுண்டர் வந்து விஜயராகவன் வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்டை வந்து விற்று அந்த க கம்பெனியில் வந்து பார்ட்னராக இணைஞ்சார். இதன் அடிப்படையில் வந்து கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஆறு லட்சம் பேர் வந்து இதில் உறுப்பினராக இருக்கிறாங்க, மெம்பர்ஸாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் விளம்பரம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு நாற்பது லட்சம் பேருக்கு வந்து இந்த இன்சென்டிவ் வந்து அதிகபட்சம் கொடுத்துருக்கிறாரு. இது அஞ்சு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அந்த ஸ்டேஜ் மாறும் மாதம் மாறும்போது நம்ம பணம் கட்டி நம்ம வந்து விளம்பரம் பார்த்துக்கணும். அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நம்ம பணம் கட்டணும். அதுக்கான இன்சென்டிவ் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உதாரணமாக வந்து நம்ம வந்து பேசிக் பிளானில் நம்ம வந்து இப்போ பாஸ் ஆகி நம்ம வரும்போது ஐநூறுரூவா நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும்னு சொன்னாக்கா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம பணம் கட்டணும், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, இந்த நிறுவனத்தை பற்றி நான் தரக்குறைவாக நான் வந்து ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கோபமாக வருத்தமாக பேசினேன். இப்போ வந்து அந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிற அடிப்படையில் இப்போ அந்த நிறுவனத்தை பற்றி சாதகமாக பேசலாம், அந்த மக்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்து, ஏன் ஆறுதல் கேட்டிங்கன்னா, இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிறார். ஒரு அதாவது ஒரு காழ்ப்புணர்ச்சி காலமாக அவரை வெளியில் கொண்டு வர முடியாத ரெண்டு தடவை வந்து அவருக்கு வந்து பெயில் கிடைச்சும் வெளியில் வர முடியல. அதாவது அரசு தரப்பில் வந்து சரியான ஸ்ட்ராங்காக வந்து அவர் மேலே குற்றச்சாட்டுறாங்க. நான் என்ன கேட்டேங்கனாக்கா, தமிழக அரசு வந்து எவ்வளவோ நல்லது கெட்ட நல்லது செய்கிறாங்க. இப்போ மகளிருக்கு உரிமை தொகை கொடுக்கறதுக்காக மறு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல இலவச பஸ் பேருந்து கொடுத்துருக்குறாங்க. நிறைய வகையில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இது மாதிரி அப்பாவிகளை, குறிப்பாக சொல்ல போனாக்கா மக்களை வாழ வைக்கிறவங்களை நம்மளும் வாழ வைக்கணும். ஏன்னா அரசு வாழ வைக்கிது. அதே மாதிரி my v three விளம்பரம் பார்க்குறவங்களுக்கு வந்து ம சக்தி ஆனந்தன் அவர்கள் எம்டி மாதிரி ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல மனிதர்களை வந்து இவர் வந்து சிறையில் அடைக்கக்கூடாது அப்படின்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஏன்னா அவர் வந்து தான் மேலே குற்றம் இல்லைன்னு எஸ்பி ஆஃபீஸில் போய் போராடி இருக்கிறார். அப்போ வந்து அவர் கூட வந்து யாரும் வராதிங்கன்னு சொல்லிட்டு அவனை போயிருக்கிறாரு. அப்போ ஒரு இருபது பேர் சேர்ந்து முப்பது பேர் சேர்ந்தவங்க இரநூறு பேராக சேர்ந்து போய் அவருக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது தான் அவர் மேலே குற்றம் வந்து அதிகமாக போய் போயிடுச்சு. ஏன்னா வேலை செய்ய விடாமல் செஞ்சுட்டாங்க, பணி செய்ய விடாமல் தடுத்தலுங்கிற பிரிவில் ஒரு நாலஞ்சு பிரிவுகள் வழக்கு பதிவு பண்ணி இன்னைக்கு புழல் சிறையில் இருக்கிறார். ஓகே, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் முக்கியமான செய்தி சொல்ல வந்துருக்காங்க. ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி பெயிலுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான விசாரணை பதினாலாம் தேதி வரும், இல்லாட்டி பதினெட்டாம் தேதி வரும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தகவலை தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் என் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் மைவி த்ரீல ஆடு பார்க்கக்கூடியவங்களுக்கும் விளம்பரதாரர்களுக்கும் விளம்பரம் பார்க்குறவங்களுக்கும் முதலீடு பண்ணியிருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நான் தெரியப்படுத்துகிறேன். இது வந்து பத நாலாம் தேதிங்கிறதுல வந்து எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப வக்கீல் சொல்லியிருக்கிறாரு. அவர் விரைவாக வெளியில வரணும், அது மட்டும் இல்லாமல் நிபந்தனையற்ற ஜாமீனில் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சொல்றாங்க. இதில் வந்து தமிழக மக்கள் ஏற்றுக்குவாங்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்றாங்க. முதல் ஓட்டா முதல் கமெண்ட்ஸாக என்னுடைய கமெண்ட்ஸ் தான் இருக்கும், என்னுடைய ஓட்டு தான் இருக்கும், என்னுடைய கொடி தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதாவது மத வேற்றுமைகளுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல மனிதர் வாழ வச்ச புண்ணியம் தமிழக அரசுக்கு கிடைக்கணும்னு சொன்னாக்கா மைவி த்ரீ எம்டி அதாவது சக்தி ஆனந்தன் உடனடியாக விடுதலை பண்ணணும். அவர் விடுதலை பண்ணால் மட்டும்தான் விஜயராகவன் தலைமறைவாக இருக்கிறவர் வெளி உள்ளே வருவார், கம்பெனிக்குள்ளே வருவார். இப்போ நான் என்ன கூட ஒரு நிறைய நண்பர்களுக்கு கேட்டாங்க, சார் நீங்களும் அதோட மைவி த்ரீ கம்பெனியில் ஜாயின் பண்ணிக்கோங்க, வளர்ச்சி நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து பொள்ளாச்சிக்கு வாங்க, நீங்கள் வந்து திண்டுக்கலுக்கு வாங்க, நீங்கள் வந்து கோயம்புத்தூருக்கு வாங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு இளநீ வெட்டி தரோம், நாங்கள் வந்து உங்களை வந்து டூர் அழைச்சிட்டு போகிறோம். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள், அன்பான நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். உங்கள் அன்புக்கு அளவே இல்லைங்கிறது எனக்கு தெரியும். மைவி த்ரீயோட அந்த ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த நண்பர்களுக்கு வந்து எல்லையே இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்லேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் வருவேன், உங்களை எல்லாரும் சந்திப்பேன். எம்டி வந்த உடனே நான் வந்து அவங்க கூட பேட்டி எடுக்கிறதுக்கு, அவங்க கூட சேர்ந்து இருக்கிறதுக்கு அத்தனை முயற்சிகளையும் பண்ணுவேன். இதில் ஒரு முக்கியமான ஒரு நண்பர்கள் யாராவது வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களாங்கிறத என்னுடைய கமெண்டில் தெரிவிங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்களை ஒருத்தவங்க சொன்னாங்க, கொஞ்சம் காட்டமாக சொன்னாங்க, சார் அதெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் சந்திக்க முடியாது, அதுக்கெல்லாம் விளம்பரத்தை கொடுக்க மாட்டாங்க, நாங்களே விளம்பர கம்பெனி வச்சுருக்கோம், நாங்களே வந்து எல்லாருக்கும் வந்து ஆடு கொடுக்குறோம், ஆடை பார்த்துட்டு நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம், அதில் வந்து விளம்பரத்தை பார்க்குற மக்களுக்கு வந்து பணம் கொடுக்குறோம், உங்களுக்கு பேட்டியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் டிடி சேனல் மூலமாக சக்தி ஆனந்தனுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறனோ அந்த அளவுக்கு எனக்கும் அவர் ஆதரவாக நிற்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவருடைய வீடியோவும் அவருடைய சேர்ந்து இருக்கக்கூடிய ஃபோட்டோவும் அவங்க கூட பேசக்கூடிய நாள் விரைவில் வரும், அதுக்கு தூரம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். நாலாம் தேதி செப்டம்பர் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சிருச்சு. செப்டம்பர் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி அவருக்கான பெயில் தாக்கல் பண்ணும்போது நான் கன்ஃபார்மாக உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். புதிய புதிய செய்திகளை நான் உங்ககிட்ட சொல்லி நான் வந்து மனசுக்கு சந்தோஷப்படுறேன். இது வியூஸ்க்காகவும் வேறு லெவலுக்காகவும் எதுக்காகவும் இல்லை. என்னன்னாக்கா மூணு வருஷத்துல ரெண்டாயிரம்லாம் நான் எப்போ நான் வந்து அள்ளி விட்டுருந்தோம்னா, பொருளையை விட்டுருந்தோம்னாக்கா நாங்கள் எப்போ பெரிய ஆளாக வந்திருப்போம். இன்றைக்கி டைமண்ட் ஜூப்ளிலாம் இன்றைக்கி இன்றைக்கி வந்து சில்வர் ஜூப்ளியெல்லாம் முடிச்சிருப்போம். ஸோ நம்ம மக்களுக்கு உண்மையை சொல்லணுங்கிற ஒரே சேனலாக டிடி சேனல் நம்ம யூடியூப்பில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கிறத தமிழக மக்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு அடுத்த எபிசோடில் புதிய புதிய செய்திகளை நான் வந்து மைவித்திரியில் நடக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்ட்டேருந்து, குடும்ப சொந்த பந்தங்கள்ட்டேருந்து, அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள்ட்டேருந்து, அவரோட குடும்ப வக்கீல்கிட்டேருந்து செய்தியை வாங்கி உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கமெண்ட்டை வந்து தயவுசெய்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.